്രസംഗം ഇന്ന് ഞാൻ പ്രധാന പ്രസംഗം കണക്കും ഓ എന്നാ ഞാൻ പിന്നെ വളരെ ഇമ്പോർട്ടന്റ് കാര്യം പറയാൻ വിളിച്ചതാ

பிச்சாய் வந்துச்சு பேசிமேய் செப்பரு அங்கே ஹேப்பி ல ஓ எங்கட்ட வந்து ஆல்பா டீல் சேர்க்கன கொண்டானே ஹேக்காம் வந்துட்டான் வந்துடுச்சு நம்ம ஏன் சாகணும் இதையெல்லாம் சோ ஹை வந்து பேயேறிட்டா ஹூையா அதுக்கே கிணான் ஹோம் படி படி லால் தோய் இந்தட்ட மாங்க 什么？